உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு தென்னம்பிள்ளை ஒரு தென்னம்பிள்ளையை மரமாக்கி ஒரு தென்னம்பிள்ளையை மரமாக்கி தேங்காயை தேங்காயை உருவாக்க ஒரு விவசாயி எத்தனை கஷ்டப்படுகிறேன். ஆனால் படுகிறேன், படுகிறார்கள். உலகத்தில் உள்ள அனைத்து விவசாயிக்கும் படுகிறார்கள் கஷ்டம். அனைத்து விவசாயியும் படுகிறார்கள். அதில் நானும் ஒருவன். ஒரு விவசாயி தென்னை மரத்தை தென்னம்பிள்ளையை வைத்து தென்னம் மரத்தை உருவாக்கி தேங்காயை பறிக்க எத்தனை கஷ்டம் ஒரு விவசாயி. ஆனால் ஒரு நொடியில், ஒரு நொடி பொழுதில் என்ன செய்கிறார்கள் என்றால், உலக மக்கள் உலக மக்களில் சிலர் தேங்காயை பல வழிகளில் வீணடிக்கிறார்கள். ஒரு தேங்காயை பல வழிகளில் வீணடிக்கிறார்கள். தேங்காய் என்பது ஒரு உணவு. ஆனால் அத்தகைய உணவை பல வழிகளில் வீணடிக்கிறார்கள். ஆகையால் ஒரு விவசாயி படும் கஷ்டத்தை அறிந்து ஒரு விவசாயி படும் கஷ்டத்தை அறிந்து இனி தேங்காயை வீணடிப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒரு தேங்காயை விளைவிக்க எத்தகைய கஷ்டம் ஒரு விவசாயி. விவசாயி அதிக லாபம் தரும் தொழிலை தேர்ந்தெடுத்து சென்று விட்டால் விவசாயம் யார் செய்வது? தென்னை விவசாயி மட்டுமல்ல, நெல் விவசாயி, அனைத்து விவசாயியும் விவசாயம்தான். ஒரு ஒரு விவசாயியும் விவசாயியும் கஷ்டம்தான் படுகிறார்கள். ஆகையால் நான் என்ன கூறுகிறேன் என்றால், உலக மக்களாகிய உங்களுக்கு ஒரு பொழுதும் உணவுப் பொருட்களை வீணடிக்காதீர்கள் தயவு செய்து. ஒரு ஒரு தென்னம்பிள்ளை வளர எத்தனை எத்தனை லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. அத்தனை லிட்டரை நாங்கள் சுமந்து வந்து ஊற்றி அந்த பிள்ளையை வளர்க்கிறோம். எதற்காக வளர்க்கிறோம்? உலக மக்களின் உணவுக்காக வளர்க்கிறோம். அத்தகைய உணவை உலக மக்களாகிய நீங்கள், உங்களில் சிலர் வீணடிக்கிறார்கள். அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். உணவை வீணடிக்கக்கூடாது. தேங்காய் என்பது ஒரு உணவு. அது நமக்கு என்னென்ன தருகிறது, எத்தகைய பலன்களை தருகிறது? நமக்கு தேங்காய் உணவாகவும் பயன்படுகிறது, நாம் தலைக்கு ஊற்றும் தேங்காய் எண்ணெயாகவும் பயன்படுகிறது. ஆகையால் அனைவரும் இனி தேங்காயை வீணடிக்கக்கூடாது என்பதே என்னுடைய கருத்து. இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களுடன் பகிர்பவர் திருச்சி கா. முகமது Eshak.
நானும் ஒரு விவசாயி, நானும் ஒரு விவசாயி, தென்னை விவசாயி, நெல் விவசாயி, எல்லாமே விவசாயி. நானும் ஒரு விவசாயி தான். ஆட்டோ ஓட்டினாலும் கூட நானும் ஒரு விவசாயி, விவசாயமும் பார்க்கிறேன். விவசாயத்தின் கஷ்டம் எனக்கும் தெரியும். அதனால்தான் உலக மக்களாகிய உங்களிடம் இந்த பதிவை நான் கூறுகிறேன். உலக மக்கள் அனைவரும் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பதிவை வழங்குபவர் திருச்சி கா முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.